திரைப்பட நட்சத்திர நடிகர் விஜய் நேற்று கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தினார். சென்னையை தொடர்ந்து தற்பொழுது சேலத்திலும் கட்சி கொடிக்கு எதிரான எதிர்ப்பு வலுத்துள்ளது. தமிழ் திரைப்பட நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகப்படுத்தியுள்ளார். அவரது கட்சி கொடியில் இடம்பெற்றிருக்கும் யானை சின்னம் தொடர்பாக நேற்று முதலே பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் பல்வேறு கண்டனங்களும் எதிர்ப்புகளும் வெளிவந்திருக்கிறது. இந்த நிலையில் சென்னையை தொடர்ந்து தற்பொழுது சேலத்திலும் அதற்கான எதிர்ப்பு வெடித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் சேலம் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சந்தியூர் பார்த்திபன் நம்முடன் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகம் வெளிப்படுத்தியுள்ள அந்த கொடியில் இருக்கின்ற சின்னமான யானை சின்னம் ஏற்கனவே நாங்கள் இருக்கின்ற பகுஜன் சமாஜ் கட்சி சின்னமாக பயன்படுத்தி வருகிறோம். தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் போட்டியிட்டு ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் 4 முறை முதலமைச்சராக பொறுப்பு வகித்தவர் தங்களது கட்சியின் தேசிய தலைவரான மாயாவதி அவர்கள் தவெக கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்தி உள்ளது என்பது இது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எதிரானது என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சியின் சின்னத்தை எந்த விதத்திலும் மற்ற கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது என்று தெரிந்திருந்தும் தலைமை தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகள் இருந்த பின்பும் கூட அதை அவர்களுக்கு யாரும் தெரிவிக்கவில்லையா என்று தெரியவில்லை. அது அவர்களுக்கு குறித்து யாரும் தெரிவிக்கவில்லையா என்று தெரியவில்லை. தங்களது சின்னத்தை அவர்கள் கொடியில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது குறித்து பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைமை ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. தங்களுக்கு சொந்தமான யானை சின்னத்தை தமிழக வெற்றிக் கழகம் பயன்படுத்துவது தவறு என்பதை சுட்டி காண்பித்து உடனடியாக அந்த யானையை நீக்க வேண்டும் என்பது நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் என்று தெரிவித்தார்.